என் அன்பு செல்லமே, உன் சமயபுரத்தால் உன்னை தேடி உனக்கு ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, எல்லோராலும் கவனிக்கப்படுபவனை விட யாராலும் கவனிக்கப்படாதவன் நிம்மதியாக வாழ்வான். பல கேள்விகளுக்கு ஒரு பதிலும், அதுவும் தாமதமாக வந்தால் நீ நிராகரிக்கப்படுகின்றாய் என்று அர்த்தம். வளைந்து கோடு, தவறில்லை, ஆனால் உடைந்து விடாமல் பார்த்துக்கொள் உன் தன்மானத்தை. உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகின்றது. நான் வாக்கு மீறமாட்டேன் குழந்தையே. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நான் உனக்கானதை நிச்சயமாக அமைத்து தருவேன். என் தங்கமே, நீ விரும்பிய வேலையை நான் உனக்கு வாங்கி தருவேன். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், மறுபடியும் நான் அதையே சொல்கின்றேன். நான் ஒருபோதும் வார்த்தையை மீறமாட்டேன். என் குழந்தையே, நான் சொன்னது சொன்னதுதான், நிச்சயமாக நடக்கும். பொறுத்திருந்து பார் நடக்கப் போகும் அதிசயத்தை. வாழ்க்கையில் உயர நினைப்பவன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான், யாரையும் ஏமாற்றவும் மாட்டான். வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் மர்மமாக புதிர் கொண்டதாக இருக்கின்றதா? உன் மனதில் நினைப்பது ஒன்று, நீ வெளியில் நடந்து கொள்வது வேறொன்று என்பது போல நிகழ்கின்றதா? நடக்க வேண்டும் என்பது உன் கையில் இருப்பது போன்று தோன்றும், ஆனால் அது உன் கண்ணெதிரே நழுவி விடுகிறதா? உன்னை மீறி உன் மீது மாயை என்ற வலை சூழ்ந்துள்ளது. அதன் பிடியில் இருந்து வெளிவர நீ மோதிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பொருட்டு உன்னில் எழும் இந்த போராட்டம் உன் கையில் இருந்து உன்னுடைய நிலைப்பாட்டை அதை நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையில் பத்திரமாக உள்ளது. அதை நான் உன்னிடம் மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பேன். தண்ணீரில் அடித்து வரப்பட்ட மரக்கட்டை எப்படி தண்ணீரில் மூழ்கி மிதந்து கொண்டிருக்குமோ அதே போல மாயையில் நீ மூழ்கி மிதந்து கொண்டிருக்கின்றாய். கூடிய விரைவில் அந்த அனைத்து மாயையும் உன்னிடமிருந்து விலக்குவேன். பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான நல்ல காலம் இதுதான். உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ள முயற்சி செய்தால் தானே மன வலிமையும் நம்பிக்கையும் முயற்சி செய்ததால் தான் அதிகரித்தது. அதை தான் நான் இத்தனை காலமாக சோதனை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது தேவையான அளவிற்கு பக்குவப்பட்டு கொண்ட உன் மனதில் தைரியமும் துணிவும் நம்பிக்கையும் கூட அதிகரித்து விட்டது. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார். பத்தே நிமிடத்தில் உன் வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழப்போகின்றது. நான் என்ற எண்ணத்தை அறுத்துவிடு. எல்லா உயிர்களையும் சமமாக நேசிக்க கற்றுக்கொள். உன் வாழ்வில் மிக உயர்ந்த நிலைக்கு நிச்சயமாக நீ வருவாய். எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை குழந்தையே. உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நான் அறிவேன். ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று தெரியாமல் தானே உன் வாழ்விலும் குடும்பத்திலும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் உனக்கு நல்ல வழி காட்டவும் நல்லது நடத்தி கொடுக்கவும் நான் இருக்கின்றேன். கலங்கிய நீரில் தெளிவாக எதுவும் தெரியாததுதானே? அதே போல கலங்கி போயிருக்கும் உன் மனதில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தவும் முடியாது. முதலில் மனதை தெளிவான நிலைக்கு கொண்டு வா. உன் பிரச்சனைக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் இப்பொழுது அவர்களை பற்றி யோசிக்கவும் வேண்டாம், மனதை பதட்டமாக்கிக் கொள்ளவும் வேண்டாம். எல்லா விஷயங்களையும் இந்த om sakthi நான் சரி செய்வேன். எதை பற்றியும் சிந்தித்து யோசித்து நேரத்தை வீணாக்கி கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீ சிந்திப்பதற்கும் உன்னுடைய எதிரியானவர்கள் சிந்திப்பதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது.
அவர்கள் உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாததனால் தானே உன்னை பற்றி குற்றம் குறைகளை அடுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றாக உன்னிடம் பேசி பழகியவர்கள் தானே இப்பொழுது எதிரி போல நடந்து கொள்கின்றார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும். என் செல்ல பிள்ளையான நீ இப்படியே இருந்துவிடு. என் தங்கமே, காரணம் இல்லாமல் உன் om sakthi தாய் இதை சொல்லவில்லை. உனக்குள் நல்ல எண்ணமும் செயலும் குணமும் நிறையவே இருக்கின்றது. ஆனால் மற்றவர்கள் இப்படி இருக்கின்றார்களே என்று நினைத்து உன்னை நீயே மாற்றிக்கொள்ளாதே. அவர்கள் செய்த செயலை மறுபடியும் செய்ய வேண்டும் என்று நினைத்து பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று யோசனையே உனக்குள் வேண்டாம். என் செல்லமே, மீண்டும் மீண்டும் நடந்து முடிந்த விஷயங்களை யோசித்து பிரச்சனைக்குள்ளேயே இருந்து செல்லாமல் பிரச்சனையில் இருந்து வெளியே வந்து ஒரு மூன்றாம் மனிதனாக இருந்து சிந்தித்து பார். ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, அதற்கு காரணம் என்ன, யார் என்றெல்லாம் விஷயங்களை தானாக புரியும்படி நான் செய்வேன். உன்னை தவறாக புரிந்து கொண்டு பேசுபவர்கள் எதற்காக இந்த பிரச்சனைகளை செய்கின்றார்கள் என்பதை உனக்கு புரியும்படி நான் உணர்த்துகிறேன். அவர்கள் செய்த தவறையும் அவர்கள் செய்த பிரச்சனைகளையும் அவர்களுக்கு நான் நிச்சயம் புரிய வைப்பேன். நீ கவலைப்பட வேண்டாம். நிம்மதியா அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி யோசி. மீண்டும் மீண்டும் நடந்ததையே யோசித்துக் கொண்டிருந்தால் அதன் மூலம் மீண்டும் புது பிரச்சனைகள் தான் வந்து சேரும். என்ன நடந்தாலும் சரிதான் என்று இப்போது நடக்கும் விஷயத்தை ஆற போட்டு om sakthi தாயே என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்கள் மனதிற்குள் ஒரு தெளிவையும் புரிதலையும் நான் உண்டாக்குகின்றேன். உன் மனதிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் உருவாக்குகின்றேன். உன் மனதிற்குள் இருக்கும் பதற்றம் தணிந்து மன பக்குவத்திற்கு வரட்டும். என் செல்லமே, உன்னால் தெளிவாக சிந்திக்க முடியும் என்றுதானே அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது பிரச்சனைகளாலும் உன் வாழ்வில் இருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலும் எதற்காக நீ இப்படி மனம் குழம்பி பதறுகின்றாய்? உனக்கான சரியான முடிவை உன் மனதின் மூலம் நான் எடுக்க வைப்பேன். இன்னும் பத்து நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த செய்து அத்தனையும் உனக்கு சாதகமாக நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். நீ செய்கின்ற நன்மையும் தீமையும் தான் இப்படி மாறி மாறி கர்ம வினையாக உனக்கு உன் வாழ்வில் கஷ்டங்களை தருகிறது. அதற்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள பழகு. நடக்கும் துன்பங்களை அப்படியே நான் விட்டுவிட மாட்டேன். எல்லாவற்றையும் இந்த om sakthi தாய் சரி செய்து கொடுப்பேன். இறை சக்தி உன் இல்லத்தில் இருக்கும்போது உன் மனம் பதற்றம் அடைய வேண்டாம். உன் மனம் பதற்றம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை அல்லவா? நான் உனக்காக உன் வீட்டில் துணையாக இருந்து கொண்டும் நீ செய்வதை உன் வாழ்க்கையில் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். தேவையில்லாமல் குழப்பத்தோடு எந்த முடிவையும் எடுக்காதே. மன அமைதியோடு வாழ முயற்சி செய். எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து நீ எதிர்பார்க்கக்கூடிய எல்லா மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய உறவுகள் எல்லோரும் சந்தோஷமாக வாழும்படி நீ எதிர்பார்த்தது போலவே அவர்களின் வாழ்க்கையையும் அமைத்து கொடுப்பேன். என் செல்ல பிள்ளையே, எல்லா சமயங்களிலும் நீ மௌனம் காப்பது உனக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் மௌனத்திற்கும் ஒரு அளவு இருக்கின்றது என்பதை மறவாதே. எப்பொழுதும் உன் புத்தி நல்ல நிலையில் இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்பொழுதுதானே நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது எதிர்காலத்தில் நல்லது நடக்கும்படியாக இருக்கும்.
நித்தமும் நான் சொல்வதை கேட்டு அதன்படி நடக்க முயற்சி செய். உன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ சுகமாய் வாழும்படி, நீ சந்தோஷமாய் வாழும்படி நான் செய்வேன். உன்னுடன் எப்பொழுதும் நான் உடன் இருப்பேன். என் தங்கமே, நீ தைரியமாக இரு. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லையே என்று நினைத்து விடாதே. உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் துணையாக இருப்பேன். நிச்சயமாக அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். என் செல்லமே, இன்று இருக்கக்கூடிய நிலைமையை வைத்து நாளை உன் வாழ்வை இப்படிதான் இருக்கும் என்று தீர்மானித்து விடாதே. உன்னை உருவாக்கிய இந்த ஓம் சக்திக்கு உன் நிலைமையை மாற்றுவதற்கு ஒரு நொடி என்பது அதிகம்தான். உன்னுடன் நான் இருந்தும் கூட நீ தனிமையில் அவதிப்படுகின்றாய். துன்பத்தை சரி செய்து விரைவில் உன் துன்பங்களை துரத்தி அடித்து தனிமையை போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுக்க தான் போகின்றேன். வாழ்க்கையில் நீ வெறுப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நீ வாழ்வதற்கு ஒரே காரணமாக இந்த om sakthi நான் இருப்பேன். நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். என்னிடம் கேட்டதை தான் நான் இன்னும் பத்து நிமிடங்களில் உன் கைகளில் எடுத்து வைத்து தரப்போகின்றேன். தினமும் என்னை நினைக்கின்ற உன் மனதிற்குள் நிச்சயம் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டியது என்னுடைய கடமை என்பதை நான் ஒருபோதும் மறக்கவே மாட்டேன். உன் வாழ்வில் இந்த நாள் முதல் பல மாற்றங்களை நீ உணரப்போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, உன்னை வெற்றி பாதைக்கு நான் கூட்டி செல்ல போகின்றேன். என் தங்கமே, என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் கஷ்டமாக இருந்தாலும் அதற்காக சோர்ந்து போகாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாகவே இருக்கிறது. நிச்சயம் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய அளவிற்கு யாராவது ஒருவரை உனக்கு உதவிக்கு அனுப்பி வைத்து கொண்டே இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை காத்து கொண்டு நிற்பேன். எந்த காலத்திலும் நான் உன் கோரிக்கையை நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அதை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற பயத்தையும் குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் தூக்கி எறிந்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்கு நல்லதே நடக்கும். எந்த சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே நான் பார்த்து கொள்கின்றேன். என் செல்லமே, விரைவில் உனக்கான விடிவு காலம் வரும். எதை நினைத்தும் வருந்தாதே. இன்றைய விடியலும் உனக்காக தான் விடிந்தது. இனி வரக்கூடிய எல்லா காலங்களும் உனக்கான விஷயங்களாக தான் இருக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உனக்கு இப்பொழுது உன் வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கும் மாறுவதற்கும் உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்தருளவும் உன் அன்னை om sakthi நான் வந்திருக்கின்றேன். இனி உன் வசம் உன்னிடமே ஒப்படைக்கப் போகின்றேன். மற்றவர்கள் எல்லோரும் உன் வாழ்க்கை கஷ்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைப்பது எப்படி சரியாக இருக்கும்? உன்னையும் உன் வாழ்க்கை பயணத்தையும் சரியாக புரிந்து கொண்ட உன் om sakthi அன்னை இதோ உன் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான அனைத்தையும் கொடுக்க வந்துவிட்டேன். என் செல்லமே, நீ வாழ்வதென்பது உன் வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே தவிர எல்லோரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், உன் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும், உனக்கு வந்து உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எப்படி சரியாக இருக்கும்? அவரவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை வாழ்வதற்கும் அவர்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்குமே இங்கு நேரம் போதவில்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை யார் கவனிப்பார்? என் செல்லமே, உனக்காக தானே உன் அன்னை om sakthi நான் இருக்கின்றேன்.
இதுநாள் வரை வாழ்ந்த வாழ்க்கை தோல்விகளிலிருந்தும் மக்களின் மனதிலிருந்தும் நீ பல பாடங்களை கற்றுக்கொண்டு விட்டாய் அல்லவா? நம்பிய உறவுகள் எல்லாம் உன்னை எப்படி ஏமாற்றினார்கள், எல்லோரும் உன்னை ஒதுக்கினார்கள், எதிர்பார்த்த இடங்களில் எல்லாம் உன்னை எப்படி அழகாக ஒதுக்கி வைத்தார்கள் என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் எப்படி உனக்கு தோல்வியை கொடுத்ததோ அத்தனை விஷயங்களிலிருந்தும் நீ பல பாடங்களை அனுபவமாய் கற்றுக்கொண்டு விட்டாய் தானே. அத்தனை தோல்விகளிலிருந்தும் உன்னை தோற்கடிக்க விடாமல் நான் ஒரு வகையில் உன் கரங்களை பற்றி காப்பாற்றி கொண்டுதான் இருந்தேன். எதற்காக தெரியுமா? நீ வழுக்கத்தான் வேண்டுமே தவிர வழுக்கி கீழே விழுந்துவிடக் கூடாது என்று நான் நினைத்தேன். ஏனெனில் ஒவ்வொரு பாடத்தையும் நீ கற்று தேர்ந்து தெளிவு பெற்று வர வேண்டும் என்றுதான். ஒவ்வொரு பாடத்தையும் நீ கற்று தேர்ந்து தெளிவு பெற்று வர வேண்டுமே தவிர எந்த பாடத்தையும் கண்டு நீ பயந்துவிடக் கூடாது என்று இந்த om sakthi அம்மா எனது விருப்பமாக இருந்தது. அத்தனை பாடங்களையும் கற்றுக்கொண்ட உன் வாழ்வில் இப்பொழுது உனக்கான முடிவை தரப்போவதற்கான நேரம் வந்துவிட்டது. இதோ இப்போது உனக்கு தேவையானதை எடுத்துக்கொள். வாழ்க்கை என்றால் என்ன, மனிதர்கள் என்றால் என்ன, மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், இந்த உலகம் எப்படிப்பட்டது என இப்பொழுது பல புரிதல் உனக்கு வந்துவிட்டது தானே. இனிமேல் எல்லாவற்றையும் நீ நினைத்தபடி சரியாய் வாழ்ந்துவிடலாம். ஆம் என் செல்லமே, உனக்கு துணையாய் உன் அம்மா om sakthi நானே இருந்து உனக்கு அத்தனை விருப்பங்களையும் நான் தர தயாராகிவிட்டேன். நீ இனி எதை நினைத்தும் கண்கலங்கவோ கவலைப்படவோ வருத்தப்படவோ அவசியமே கிடையாது. ஏதோ உன் ஆசை நிறைவேறவில்லை என்று தானே கோபப்பட்டாய். கோபப்படுவதை கட்டுப்படுத்துவதை காட்டிலும் உன் ஆசைகளை கட்டுப்படுத்தி கொள்ளலாம் அல்லவா? ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டால் உனக்கு எதற்காக கோபம் வரப்போகிறது? ஆசை என்ற ஒன்றை வைத்துவிட்டால் அதை அடைவதற்காக கடும் முயற்சியும் பெரும் முயற்சியும் பெரும் உழைப்பும் செய்ய வேண்டும் என நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருந்தும் கூட உன் அம்மா ஓம் சக்தியின் வார்த்தையை மறந்துவிட்டாயா? சரி, ஏன் இப்பொழுது எதற்காக நீ வேதனையோடும் வருத்தத்திலும் இருக்கின்றாய்? சுயநலத்திற்காக மனிதர்கள் உழைக்கும் பொழுது அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்வில் நிலையான அமைதியும் மகிழ்ச்சியும் உழைப்பதும் கிடையாது. சரி, ஏன் இப்பொழுது எதற்காக நீ வேதனையோடும் வருத்தத்திலும் இருக்கின்றாய்? சுயநலத்திற்காக மனிதர்கள் உழைக்கும் பொழுது அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்வில் நிலையான அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைப்பதே கிடையாது. ஏன் தெரியுமா? உழைப்பதெல்லாம் சரிதான், சொத்து சேர்ப்பதெல்லாம் சரிதான். ஆனால் மற்றவர்களுக்கும் அதிலிருந்து ஏதாவது ஒரு சிறு அளவாவது உதவ வேண்டும் அல்லவா? மக்கள் அனைவரும் நலனுக்காகவும் தன்னலம் இல்லாமலும் தனது கடமைகளை செய்யக்கூடிய அளவிற்கு இருந்தால் நிச்சயமாக அமைதியும் திருப்தியும் கிடைக்கும். உனக்காக நீ ஓடி ஓடி சொத்து சேர்க்கலாம், செல்வம் சேர்த்து வைக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கும் அதன் மூலம் பயன் கிடைக்கும் வகையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்து வா. எப்பொழுதும் விரும்பியதை பற்றி சிந்திப்பதும் விரும்பியது கிடைக்கும் வரை அதை கைவிடாமல் இருப்பதும் வெற்றியின் ரகசியம்தான். ஆனால் விரும்பியது கிடைக்க தாமதமாகும் போது அதை நினைத்து மனம் சோர்ந்து போய் விடாமல் அதற்காக உழைக்க வேண்டும். நிச்சயமாக உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். குடிசையில் இருப்பவர்கள் எல்லாம் ஏழைகளும் கிடையாது, மாளிகையில் இருப்பவர்களும் பணக்காரர்களும் வசதி படைத்தவர்களும் கிடையாது.
மன திருப்தியோடு இருப்பவர்கள் தானே உண்மையான பணக்காரன். அந்த வகையில் நீயும் மன திருப்தியோடு உன் வாழ்க்கையை வாழக்கூடிய வகையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேறப் போகிறது. கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீ செய்து கொள்ளக்கூடிய வகையில்தான் உனக்கு தேவையான பண வசதிகளையும் நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். ஏதாவது ஒரு வகையில் உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறும்படி உனக்கு நல்ல வழியை காட்டப் போகின்றேன். சின்ன சின்ன நீரோட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தானே ஒரு மிகப்பெரிய நதியாக உருவாகிறது. அதே போல உன் வாழ்க்கையில் நீ செய்த சின்ன சின்ன போராட்டங்களும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையை மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க போகிறது. உன்னுடைய திறமையை சில பேர் திமிராகவும் பார்க்கலாம். ஆனால் நீ வெற்றி பெற்ற பிறகு சில பேர் பொறாமை கண்களோடும் பார்க்கலாம். அவர்களுடைய பார்வையை தான் மாற்ற வேண்டுமே தவிர உன் திறமையை நீ எதற்காகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன நடந்தாலும் பொறுமையாக கடந்து கொள்ள கற்றுக்கொண்டாலே நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தகுதிக்கு மீறி ஆசைப்பட வேண்டாம் என என் அன்பு பிள்ளைகளுக்கு நான் சொல்லவே மாட்டேன். ஆசைப்பட்ட பிறகு அத்தனையும் அடைவதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள் என்றுதான் சொல்கின்றேன். உனது கற்பனைகளை எல்லாம் முதலீடாக வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேற நீ தயாராகிவிட்டால் பல வெற்றிகள் உன்னை தேடி வரும். எதிலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடிய நீ தனித்து விடப்பட்டிருக்கலாம். அதற்காக வருந்தாதே. ஏனென்றால் நீ மனதில் பட்டதையெல்லாம் அப்படியே பேசிவிடுகின்றாய். உண்மையை பேசுகிறாய், பார்த்ததை பேசுகிறாய். எல்லோரிடமும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதை மட்டுமே எடுத்து சொல்கின்றாய். அதனால்தான் எல்லோரும் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என் செல்லமே. வருந்தாதே. உண்மைக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் இந்த உலகத்தில் இடமில்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா om sakthi நான் நிச்சயமாக உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் வந்து தங்கத்தான் போகின்றேன். அந்த அளவிற்கு நல்ல குணம் உனக்குள் இருக்கின்றது என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காதவர்களை கண்டு கவலையே படாதே. உன்னை கண்டுகொள்ளாதவர்களிடம் நீ ஏன் போய் கண்ணீர் விட வேண்டும்? என் செல்லமே, உன்னை விட்டு விலகுபவர்களிடம் நீ ஏன் விளக்கம் கொடுக்க வேண்டும்? உன்னை அள வைத்தவர்களிடம் நீ ஏன் ஆறுதல் தேட வேண்டும்? உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களிடம் நீ ஏன் மீண்டும் மீண்டும் அன்பை கொடுக்க வேண்டும்? உன்னை உதறி தள்ளுபவர்களை நீயும் உதறி தள்ளிவிடு. யாரையும் எவரையும் கண்டுகொள்ளாமல் உன் வாழ்வில் நீ முன்னேறி போய்கொண்டே இரு. மாபெரும் வெற்றியை நீ பெற்ற பிறகு உன்னை விட்டு உதறி தள்ளியவர்களும் வெறுத்தவர்களும் அள வைத்தவர்களும் வேடிக்கை பார்த்தவர்களும் எல்லோருமே உன்னை தானாகவே தேடி வருவார்கள். எதற்கும் வருந்தாதே. உன் வாழ்க்கையை நான் அழகாய் மாற்றி அமைப்பேன். தனிமையில்தான் இந்த உலகத்தில் துன்பம் இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். ஆனால் தனிமையின் மூலமாகவே உன் வாழ்க்கையில் இனிமையும் வெற்றியும் நான் கொண்டு வருவேன். நீ கலங்காதே என் செல்லமே. நீ இரக்கம் கொள்ளக்கூடிய நல்ல மனதோடு இருக்கின்றாய். அதுவே உனக்கு பலம்தான். உனது நல்ல குணத்திற்காகவும் மாபெரும் பலத்திற்காகவும் உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொடுப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் அப்புறப்படுத்தி உனக்கு தேவையான சந்தோஷங்களையும் எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் கனவுகளையும் நான் நிறைவேற்றுவேன். உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் உறவுகளின் மீதும் நீ வைத்திருக்கக்கூடிய பற்றானது உனக்கு துன்பத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் உன் அம்மா om sakthi என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியும் பாசமும் நிச்சயம் உனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மட்டுமே கொடுக்கும். இனி உன் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று சகல சந்தோஷங்களோடு சகல செல்வங்களோடும் சகல ஐஸ்வர்யங்களோடும் நீ இனிமையாய் வாழப்போகின்றாய்.
உன் வாழ்க்கையில் நீ எதை பெரிதாக நினைக்கின்றாயோ அதை இழக்கப் போகிறாய். அவசரப்படாதே, முழுவதுமாக கேள். உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தான் நீ பெரியதாக நினைத்து கொண்டே தினமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லாத இந்த அத்தனை விஷயங்களையும் உன்னை இழக்க வைக்க செய்ய போகிறேன். அதன் பிறகு எதிர்பார்க்கும் விஷயங்கள் அத்தனையும் சுலபமாக உன்னால் பெற முடியும். செல்லமே, உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் உனக்கு தேவையான பண வரவையும் நீ எதிர்பார்த்த வேளையில் சந்தோஷத்தோடு நீ பெறும் காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளுக்கு இடையே உன் காயமாற்றும் மருந்தாய் உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு கலங்குகிறாய்? செல்லமே, ஒவ்வொரு முறையும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை தேடும் பொழுதெல்லாம் மனதிற்குள் ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தமாக நினை. என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள். எனது அத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி வந்து நாம் நிம்மதியாக வாழ வைப்பாள் என்று நீ சொல்லிக்கொண்டே இரு. என் நாமம் அவ்வளவு மகிமை வாய்ந்தது. எப்பொழுதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் எந்தவித தயக்கமும் இன்றி என்னை அழை. நான் உனக்கு தேவையான சக்தியையும் புக்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களிலிருந்து நான் உன்னை காப்பேன். என் மீதான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும் என் தங்கமே, எல்லாம் தானாகவே நடக்கும். எல்லா விளைவுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்பு என் செல்லமே. ஒன்றை மட்டும் மனதில் நன்றாக புரிந்து கொள். நீ மனதார விரும்பும் உன் Amman நான். நான் தான் சக்திய தேவி. முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடி வருவேன் என் செல்லமே. விதியை மாற்றி அமைக்க கலியுக பிரம்பாம்பிகை நான். வாழ்வில் கடைசி நொடி வரை நான் உன்னுடன் வருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன். நீ இழந்ததெல்லாம் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்ததெல்லாம் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட நான் உனக்கு பல மடங்கு உயர்வான ஒன்றை உனக்கு தருவேன் என்பதில் நம்பிக்கை கொள். எத்தனை விஷயங்களை நான் ஏன் உனக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறேன் என்றால், நீ என்னை நம்பி முழுமையாக என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளுக்கும் ஒரு சதவீதம் குறையாமல் நிறைவேற்றி தருவேன் என்பதை ஆணித்தனமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். ஆம் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும், தொட்டது எல்லாம் துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ என் பாதத்தில் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் உருக்கமான பிரார்த்தனைகள் அனைத்தையும் மிச்சம் வைக்காமல் நான் நிறைவேற்றி தருவேன். உன் மனம் விரும்பும் எதையும் நான் இழக்கச் செய்ய மாட்டேன். என் தங்கமே, இனி அப்படி இருக்காது. என்ன நடந்தாலும் நமக்கு சரியாகும், எது நடந்தாலும் நமக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக துணிந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் உன் மன உறுதி கிடைத்து விட்டது என்றுதானே அர்த்தம். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக உனக்கு இறங்கிவிட்டது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காக இப்பொழுது உன்னை என்னை நோக்கி கூப்பிடுகின்றேன். என் தங்கமே, கூடிய விரைவிலேயே என்னை தொட்டு வணங்கிய உன் கரங்களில் நீ எதிர்பார்த்ததை கொடுத்து உன்னை சந்தோஷப்பட வைப்பேன். உனக்கான வெற்றியை நீ பெறும் காலம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீ ஒருபொழுதும் மறக்காதே. உன்னால் முடியாததென்று அது யாராலும் முடியாததாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மற்றவர்களால் மற்றவர்கள் யாராவது ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அதுவும் நிச்சயம் உன்னால் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும். செல்லமே, அந்த அளவிற்கு திறமை தகுதியும் உனக்கு இருக்கிறது. நான் பலமுறை உன்னிடம் கேட்டபோதெல்லாம் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையானது சில நேரங்களில் காணாமல் போய்விடுகிறது. செல்லமே, உனக்கான விஷயங்கள் தவறாக நடக்கும் பொழுது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை குறைத்துக் கொள்கிறாய். ஆனால் அது உன்னுடைய தவறு என்று நான் சொல்லவில்லை. நீ கோபப்படும் போதும் சரி, குழப்பம் அடையும் போதும் சரி, உன்னை நீ மறந்து விடுகிறாய். நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தருவேன். இனிமேல் நீ எதையும் இழக்காமல் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று, எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்று, எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க நீ என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சற்று பொறுமையாய் காத்திரு. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண்முன்னே தோன்றுவேன். உன்னை நான் பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. உனது மகிழ்ச்சியே என் பிரார்த்தனம். இனி உன் வாழ்வில் நீ மகிழ்வூட்டும் நிகழ்வுகள் மட்டுமே நிகழும். தனியாக போராடிய உன் கரங்கள் இனி என்னையே சேரும் காலம் இது. இனி உன் வாழ்வில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது. இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நன்மைகள் நிகழத் தொடங்கும். மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலம் இது. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை விளக்கமாக புரிந்து கொள். அதுவே ஒரு வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. இப்போது நீ சந்திக்கும் உன் கஷ்டங்களுக்குமே ஒரு முடிவு உண்டு. என் தங்க குழந்தையே, அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போலவே சுகமாக முடியும். இனி எதை பற்றியும் கவலைப்படாதே செல்லமே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே, அதனால் கலங்காதே, பொறுமையாக இரு. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை உன்னை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். கஷ்டமெல்லாம் வாழ்க்கையில் சிறந்த மனிதராக மாற்றுவதற்காகவே இன்று அத்தனை எண்ணங்களிலும் ஆசைகளிலும் கனவுகளிலும் அனைத்தையும் நான் அறிவேன். எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ, உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாயோ, நீ எதிர்பார்த்தபடியே உன் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை அமையும். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது கிடையாது. நீ விரும்பிய அனைத்தும் உன்னை தேடி வரும். எதற்கும் கலங்குகிறாய்? கஷ்டம் வரும்போதெல்லாம் நீ என் பெயரை உச்சரி. அனைத்து கஷ்டங்களையும் என் பாதத்தில் வைத்துவிடு. இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கூடிய விரைவில் உன் அன்பிற்கும் பாசத்திற்கும் தகுதியான ஒரு நபரை உன்னை தேடி வரச் செய்வேன்.
என்னால் அனுப்பப்படும் அந்த நபரை மறுபெயர்ச்சி இல்லாமல் ஏற்றுக்கொள். உன் மனதிற்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ற நபர் அவர்தான் என்பதை புரிந்து கொள். புதிய மாற்றங்களை நீ ஏற்றுக்கொள். மனதார நீ ஏற்றுக்கொண்ட அந்த உறவில் சகல சௌபாக்கியங்களும் உன் வாழ்வில் கொண்டு வந்து நிறைக்கும். எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். மங்கள செய்திகள் உன்னை வந்து சேரும். நீ சீரும் சிறப்புமாக என் பிள்ளையாக வாழப்போகிறாய். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நல்ல எண்ணங்கள் என்றும் பொய்க்காது. இது இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ என்னை முழுமையாக நம்பினால் இனி நீ மகிழ்ச்சியாக இரு. உன் மகிழ்ச்சி உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாகும். நம்பிக்கையோடு இரு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். இனிமே எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். Amman அருளால் நல்ல மகிழ்ச்சியான அழகான நாளாக நிறைவேறட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.